நான் கலக்கா பிடிங்கி முடிச்சிட்டியா?
ம்
இன்னும் கலக்கா பிடிக்க முடிக்கலையா?
கலக்காவா கையெல்லாம் வலிக்குது, போய் தொலை. Hi hello friends, good morning எல்லாருக்கும். காலையில் அஞ்சரைக்கு வந்தது. ஒரு வீடு தான் உருவிச்சு முடிச்சிருக்கு. இன்னும் இன்னும் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலக்கா உரிச்சு உரிச்சு கையெல்லாம் வலிக்குது.
கையெல்லாம் வலிக்குதா?
ஆமாம் ஆமாம், கையெல்லாம் தான் வலிக்குது. உனக்கு என்ன பிரச்சனை? அம்மா தான் நான்.
கையே என் கையே சாந்துச்சு போங்க. நான் வீட்டுக்கு ஓடி போயிடுறேன். ஆனால் நாய் இருக்கு, எப்படி போகிறது தெரியல.
பா
சாப்பிடலையா?
ம் எங்கே சாப்பிட்றது?
போய் சாப்பிட்டு வந்துடு விடு.
பசிக்குது.
வாட்சி நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
லக்கி இது கலக்கெல்லாம் எடுத்து போட ஓடி எப்படிங்க?
சுற்றுப்பட்டில் எல்லாமே உங்கள் நிலமா? ஆ,
அப்பா ஆகாஷ் அனுப்பிவிடுறான்னு கேளு.
ஆமாம் ஆமாம்,
எத்தனை ஏக்கரு?
பன்னெண்டு ஏக்கர்.
பா, பெரிய ஆள் தான் நீ.
லக்கி எடுத்து வைடா எப்படி.
அழகாக கிளியெல்லாம் பறந்து போகுது.
இவன் எங்கோ வீதியில் அது வந்து உட்காந்துக்கிறது இப்போ ஃப்ரெண்ட்ஸ்.
பல்று
என்ன உன் பிரச்சனைங்க?
கலக்க உடி எவ்வளோ நேரம் தான் உரிக்கிற?
கலக்கா உருவிச்சிட்டேன். இப்படி போட்டு இப்படி உருவிச்சாச்சு.
காலையிலேருந்து இப்போதான் இன்னும் ஒரு வீட்டு கூட முடியல.
நீங்கெல்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கலக்கா உருவிக்குவீங்க? நாங்கெல்லாம் பாருங்க இப்படி தான். அம்மா கை வலிக்குது.
கருப்பாயிட்டா ஒரே நாளில்.
என்ன பண்ணுறது, வெயில் செஞ்சால் கொள்ளை வேலை கருப்பாக தான் ஆகும்.
போதும் போதும் போதும், இப்போதைக்கு இது போதும்.
பாரு கலக்கா ஒழுங்கா உரிக்கிறிய பாரு, அப்படியே விட்டு வச்சுக்கிற.
நீ உருவீங்க உக்காந்து வெட்டியா உட்காந்து வீடியோ எடுத்துனுங்கிற.
வெட்டியாவா?
ம் ம்
எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்க.
கலக்கா இப்போதைக்கு இது போதும்டா, வந்து நீ உரிடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு வந்து இது வந்து மழை பெய்யுதுங்கள்ல, அந்த அறுவடை ம மல்லாட்டை ஓகேங்களா? தண்ணியெல்லாம் பாய்க்கல, மேட்டு நிலத்தில் விளையுது அந்த மல்லாட்டை.
மேட்டு நிலத்து டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். கலக்கா பாருங்கள், ஒரு ஒரு செடிக்கு வந்து இவ்வளோ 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 இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா காய்ச்சிருக்கு அந்த வருஷம்.
ம் அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா சாணியோட எருவெல்லாம் போட்டு நல்லா வந்து ம் சாணி தான்.
சாணியா? மாட்டு சாணியம் எருவு போட்டு கலக்கா போடுறதுக்கு முன்னாடியே போட்டுருவாங்களா இதெல்லாம்?
ஆமாம், போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஏர் ஓட்டி நல்லா வந்து நல்லா காய்ச்சிருக்கு பயிருங்க.
பாருங்க
இதெல்லாம் பாருங்க,
இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான்.
இதெல்லாம் வந்து தவரை செடி. தவரை நம்ம எப்படின்னா துவரம் பருப்பெல்லாம் விற்குவாங்கல்ல, சில ந- சில பேருங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த ஊர்லெல்லாம்
முத்
கொல்லையில் கொல்லையில் விளையிறதா அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
முத்துக்க வெறும் வெறும் க கலக்கா மட்டும் போடுறது கிடையாது. முத் முத்து செடியெல்லாம் இருக்கும், துவரை செடி இருக்கும்,
கெண்டலி எல்லாம் காட்டு, கெண்டலி காட்டு,
துவரை செடி, நெல் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். பாருங்க, பக்கத்துலேயே நெல்.
புளிய மரம், காடு
<laughs>
எல்லாத்தையும் காட்டு.
அப்படியே ஃபுல்லாக துவரை செடி இருக்கும்.
அது ஒரு நாளைக்கு எடுக்கணும். இரு, கலக்கலா பிடிங்கிட்டு
இதெல்லாம் துவரைக்காய் இன்னும் வரல. இதில் துவரைக்காய் வந்து வரும் கொஞ்சம், இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்.
ஐயே சாயந்தரமா அப்படியே போயிட்டு ஒரு ஒரு மரத்தையும் பே பேசி தான் எடுக்கணும்.
இதெல்லாம்
எப்படின்னா இதெல்லாம் வந்து மழை பெஞ்சு தான் இந்த மல்லாட்டெல்லாம் வந்து வளரும்.
வளரும்.
தண்ணியெல்லாம் பாய்க்க மாட்டாங்க யாரும் இந்த சைடெல்லாம்.
தண்ணி ஊற்றி வளர்க்குறது.
கிணல எல்லாம் கிடையாது,
வானத்தை பார்த்த பூமின்னு சொல்லு.
வானம் பார்த்த பூமி, வானம் பார்த்த பூமி இது.
கிணல எல்லாம்.
வானத்தை பார்த்த பூமின்னு சொல்லு. தண்ணி எல்லாம் இல்லைன்னு.
நல்லா சொல்றியே, நீயே வந்து சொல்லு.
அவ அதான் ரெடி ஆகிட்டு அதான் காட்டுக்கிறாளே.
நான் நான் தான் தலையில பேனுக்குது சீவிட்டு வந்தேன், தலையில சீவிட்டு வந்தேன். சும்மா வந்து சித்தியா விட்டான்னு தலையில பூ செஞ்சு பூ மாதிரி.
நான் வீடியோ போடுறேன்றதுக்காக சீன் வந்துக்கிறேன்.
நீ ஒரு வீடியோ எடுத்தீங்கன்னா
என்னடி சிரிப்பு இது?
இங்க எப்படின்னா எல்லாம் கலைச்சேரியிலலாம் உட்காந்துரு கலக்கால காலி ஆகுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
என்னால முடிஞ்சு நான் பார்த்து நீ எடுத்துட்டீங்கன்னா நான்
எல்லாம் பேச்சோட தான் இங்க இருக்கு எல்லாருக்குமே.
நான் போடுறது பின்னாலே ஆ
இவங்க ரெண்டு பேரும் பாருங்க என்ன செய்யறாங்கன்ட்டு. அவங்களுக்கு கை வலிக்குதான், கொடுமைப்படுத்துறங்களாம். அதனால வந்து உருவிக்கிறா உருவிக்கிறா ஒன்றும் முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு மல்லாட்டை பிடிக்குமோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மல்லாட்டை வந்து நல்லா யார் யாருக்கு வேணுமான்னு சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில், நான் அனுப்பிடுறோம் பார்சல் பண்ணி. ஓகேங்களா?
பார்சல் அனுப்பிடுவாங்க, அட்ரஸ் அனுப்பிச்சுடுங்க.
பார்சல் அனுப்பி விட்டுறேன், நல்லா இருக்கும். லைக் பண்ணுங்க, இப் அப்பாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. மல்லாட்டை பாருங்க, கோழி இருந்து ஒரு அம்பாடை உரிச்சிட்டு இவ்வளோ உரிச்சிருக்கு.
உனக்கு வேணா நீ பண்ணிக்கோ, என்னையா சொல்ற பண்ண சொல்லி நீ பேசி யோசி பண்ணிக்கோ.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
நீ ஆக்ஷன் என்ன பண்ற பண்ணிக்கோ. உன் வாயும் பல்லு உன் யாரும் கேட்கறது? மூஞ்ச உன் வாயும் பல்லையும் காட்டு, நீயே பண்ணிக்கோ. என்ன என்ன பண்ற?
ரெண்டே ரெண்டு தென்னை மரம்.
இது அடியில் கை.